Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டத்துக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது உளுந்தூர்பேட்டை வட்டம் புத்தமங்கலம் கிராமத்தில் கலைஞரின் கனவு இல்லம் கட்டுமான பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலகம் மற்றும் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்திலும் ஆய்வு மேற்கொண்டார். இதனை அடுத்து உளுந்தூர்பேட்டை மற்றும் திருநாவலூர் ஒன்றியத்தில் உள்ள ஆறு மாத ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து பெட்டகங்களை தாய்மார்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் மற்றும் நகர்மன்ற தலைவர் திருநாவுக்கரசு உடன் இருந்தனர்.
பேர் என்ன, பேர் என்னன்னு சொல்லி ஒரு மனு அது அந்த இடத்துல வீடு தான் கேட்குறேன்.
இந்த வருஷம்.